வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். மும்மொழிக் கொள்கை என்ற பெயரில் இந்தியை திணித்து மீண்டும் மூன்றாம் கட்ட மொழிப்போருக்கு நிர்பந்திக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து தமிழ்நாடு மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன பேரணி மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் தஞ்சையில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் தலைமை தபால் நிலையம் அருகில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு திமுக மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ஆசாத் மகேந்திரன் தலைமையேற்றார். ஆர்ப்பாட்டத்திற்கும் பேரணிக்கும் வந்திருந்த அனைவரையும் திராவிட மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் உதயநிதி மாசி வரவேற்றார். திராவிட மாணவர் கழகத்தின் சார்பில் மாநில செயலாளர் இரா செந்தூரபாண்டியன், இந்திய மாணவர் சங்கம் மாவட்ட தலைவர் வி அர்ஜுனன், அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தின் தலைவர் தா செல்வி, மதிமுக மாவட்ட துணை அமைப்பாளர் து நவீன், சமூக நீதி மாணவர் இயக்கம் தஞ்சை மண்டல செயலாளர் சாகுல் ஹமீது, முற்போக்கு மாணவர் கழகம் மாவட்ட தலைவர் சின்ன ஜெயபிரகாஷ், முஸ்லிம் மாணவர் பேரவை மாவட்ட தலைவர் முகமது உமர் அலி, இந்தியா மாணவர் மாவட்ட தலைவர் பார்த்திபன் ஆகியோர் ஆர்ப்பாட்டத்தின் போது கண்டன உரை நிகழ்த்தினர். நிகழ்ச்சியின் நிறைவாக திமுக மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் ஏ வி எம் ராம்குமார் நன்றியுரையாற்றினார். தஞ்சை மாவட்ட மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் திரளான மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இந்தியை எதிர்த்து அந்த உயிர் போகிறது என்றால் அதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறினார். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம், வந்திருக்கும் இந்தி பேயை விரட்டிவிடுவோம் என்று கூறினார். பிறகு திமுக ஆட்சி அமைந்ததும் இருமொழிக் கொள்கையை பேரறிஞர் அண்ணா சட்டமாக்கினார். தற்போது இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய கல்விக்கான நிதி ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி தர முடியும் என பாஜகவின் ஒன்றிய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர தர்மேந்திர தான் பேசியிருக்கிறார். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரின் வழியில் திமுக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தலைவர் அவர்களின் இந்திய அரசியலமைப்பு சட்ட தலைவர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவு மும்மொழி கொள்கையை சட்டமாக்குகிறது, கட்டாயமாக்குகிறது? எங்கள் உரிமையை தான் கேட்கிறோம். உங்கள் தனி உங்கள் தனி சொத்தை கேட்பது போல் திமிராக பேசினால் தமிழர்களின் தனித்துவத்தையும் டெல்லி பார்க்க வேண்டியிருக்கும் என்று.
ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.